அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் தங்கத்தின் விலை எந்த நிலைக்கு இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அதே போலவே இந்த கடந்த வார இறுதியில் தங்கத்தின் விலை ஒரு ட்ராய் அவுன்ஸின் விலை $2560 வரை குறைந்தது. இதை நாங்கள் சென்ற வாரமே, அதாவது கடந்த ஞாயிற்றுக்கிழமையே தெளிவாக வீடியோவில் சொல்லியிருந்தோம். இந்த வாரம் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறோம். அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய தங்கத்துடைய டிரான்சாக்ஷனை முடிவு பண்ணிக்கொள்ளுங்கள். டிரான்சாக்ஷனை முடிவு பண்ணது உங்கள் விருப்பம், இது ஒரு ஆலோசனை மட்டுமே. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஒரு ட்ராய் அவுன்ஸின் விலை 2000 இப்போது இருக்கும் 2560 நிலையிலிருந்து 2525, அதற்கு கீழே 2475, அதன் பிறகு $2440 வரை செல்ல குறைய வாய்ப்பு, அதாவது குறைய வாய்ப்புகள் அதிகம். இப்போது இது குறைந்தாலும் ஆனால் இதற்கான காரணம் அமெரிக்க டாலரின் மதிப்பு இன்னும் குறையாமையே இருக்கிறது. அந்த மதிப்பு மிக உயர்ந்ததா அதே சென்ற வாரம் என்ன இருந்ததோ அதே நிலைதான் நீடிக்கிறது. இது வரும் நாட்களிலும் நீடிக்க அதிக வாய்ப்பு. இதற்கு ஏற்றாற்போல் இந்திய சந்தையில் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 7450 ரூபாய் என்ற நிலைக்கு குறைய அதிக வாய்ப்புகள். அதன் பிறகு 7300, அதன் பிறகு 7200 வரை வர வாய்ப்புகள் அதிகம். அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய தங்கத்தின் டிரான்சாக்ஷனை செய்து கொள்ளுங்கள். அதாவது ஒரு கிராம் 350 வரை குறைய வாய்ப்புகள் உண்டு ஒரு காலம் வரும் வாரங்களில். வெள்ளியின் விலை தங்கத்திற்கு போலவே தொடர்ந்து வெள்ளியின் விலை சரிவை ஏற்படுத்துகிறது. இந்த வெள்ளியின் விலை எந்த அளவுக்கு சரிய வாய்ப்பு உள்ளது என்றால் ஒரு கிராம் 95 குறைந்து 90 வரை குறைய என்ற நிலைக்கு செல்ல வாய்ப்புகள் அதிகம். எனவே வெள்ளியும் தங்கத்தை போன்றே அது தொடர்வதால் வெள்ளியின் விலையும் சரிவை கண்டே உள்ளது. எனவே நாங்கள் கொடுக்கும் இந்த ஆலோசனைகளை உங்களுடைய டிரான்சாக்ஷனுக்கு பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளவும். வேறு ஏதாவது தகவல் வேண்டுமென்றால் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் இருக்கக்கூடிய எங்களுடைய டீட்டெயில் இருக்குது இல்லையா, அதை எங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். மற்ற விவரங்களுடன் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.